பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் மார்ச் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மார்ச் மாதத்தில் 12 ராசிக்கும் என்ன கிரக பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல் தனித்தனி வீடியோ. லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். எப்பவும் போல தான் சனி பகவான் தனது சொந்த வீட்டில் கும்ப வீட்டில் மூல திரிகோணமாக ஆட்சியாக இருக்கார். சுக்கிர பகவான் மீன வீட்டில் உச்சமாக இருக்கார். ராகு பகவான் எப்பவும் போல் மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்தி இருப்பார். இந்த ராகு மே மாதம்தான் கும்ப வீட்டுக்கு வருவார். அதே மாதிரி புத பகவான் அங்கே மீன வீட்டில் தான் இருக்கார். அவர் நீச்சமாக இருக்கார், இருந்தாலும் நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருக்கார். சூரிய பகவான் 15ஆம் தேதி மீன வீட்டுக்கு வந்துடுவார். 14ஆம் தேதி வரைக்கும் கும்ப வீட்டில் இருப்பார். 15ஆம் தேதி மீன வீட்டுக்கு அவருடைய நண்பர் வீடான குரு பகவான் வீட்டுக்கு வர்றாரு. அது ஒரு சிறப்பு தான். அடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்தி இருப்பார். மே மாதம் 15ஆம் தேதி தான் அவர் வந்து மிதுன வீட்டுக்கு போவார். அது வரைக்கும் இங்கே தான் இருப்பார். மார்ச் மாதம் முழுவதும் இங்கே தான் இருப்பார் குரு பகவான். அடுத்து செவ்வாய் பகவான் திரு வக்ரமாகி மிதுன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எப்பவும் போல கேது கன்னி வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம். விசேஷம்னா 2-3 விசேஷம் இருக்குது. அதில் குறிப்பாக மார்ச் 12ஆம் தேதி மகம், மாசி மகம்னு சொல்கிறது. மாசி மகம் என்ன விசேஷம்? ஒவ்வொரு மாதமும் மகம் நட்சத்திரம் வரும். என்ன விசேஷம்னா இது கும்ப மாசம்னு பேர். இதுக்கு பேர் கும்ப மாதம். கும்ப மாதம்னா மாசி மாதம். கும்பத்தில் சூரியன் வரும்போது மகம் நட்சத்திரம் வர்றதுனால அது விசேஷமாக கருதுறாங்க. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய மக்களுக்கு வாழ்த்துக்கள். நாமும் கொண்டாடுவோம். இது வந்து பொது பலன் தான். ஒரு 20லேருந்து 25% தான் இருக்கும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் தான் இண்டிவிஜுவலாக தெரிஞ்சுக்கணும்னா நல்ல பலன்கள், அதாவது தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதுவும் நல்லா இருந்தால் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். தசபுத்தி சுமாராக இருக்குது உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா இது நல்லா இருந்தால் ஓரளவு ஹெல்ப் பண்ணும். ஆக இது பொது பலன் தான். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நம்ம ஃபோனில் ஜாதகம் பார்க்கலாம்.
மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமாரமலையான், என்னை ஈன்ற தாய் தந்தை அனைவரையும் வணங்கி இந்த மாதமும் உங்களுக்கு 12 ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல பலனே கிடைக்கணும் வேண்டிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாயா. இப்போ நம்ம தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு அப்படின்னா வில்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். எதை நோக்கி தன்னுடைய பயணத்தில் குறி வைக்கிறாங்களோ அதில் வெற்றி அடையாமல் விட மாட்டாங்க. இதுதான் தனுசு. கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கும், லேட் ஆகும். ஆனால் இவங்க என்ன காரியம் நினைச்சாங்களோ அதை முடிச்சுட்டு தான் உட்காருவாங்க. அப்படி ஒரு ராசி, ஒரு அற்புதமான ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு பாக்கிய உபதேச வீடு, பாக்கிய வீடுன்னு சொல்றது. சரி, இந்த தனுசுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துக்கு அதிபதி செவ்வாய் ராசியை டைரக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் 8ஆம் இடத்துக்கு போய் திரும்ப வக்ரமாகி 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். 5 அப்படின்னா அதிர்ஷ்டம், நிறைய சொல்லிட்டு அதுக்குள்ள போகல. குலதெய்வம், அதிர்ஷ்டம், காதல், விருப்பம், தாய் மாமன், தாய் மாமன் சீர் எல்லாமே 5 தான். உங்க ஆள் மனசு 5 தான். அப்போ செவ்வாய் எப்பெல்லாம் உங்க ராசியோட தொடர்பு கொள்ளுதோ, செவ்வாய் எப்பெல்லாம் ராசியில இருக்கோ, அல்லது செவ்வாய் எப்பெல்லாம் ராசியை பார்க்குதோ, நீங்க அதிர்ஷ்டசாலி, யோகமானவர், ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, உங்களுக்கு 9 கூடிய பாக்கியாதிபதி அவரு உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இது அதோட சூப்பர். 5ஆம் வீட்டு அதிபதி உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு பாக்கியாதிபதி 9 கூடியவர் 4ஆம் இடத்துல கேந்திரத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானம்னா 10ஆம் இடம். நீங்க செய்யற வேலை, சர்வீஸ், தொழில் எல்லாம் 10ஆம் இடம். அங்க ஆல்ரெடி ஏற்கனவே கேது இருந்து தொழிலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு, ஒன்றும் பாதகம் இல்லை. அந்த வீட்டு அதிபதி புதனும் பார்க்குது, சூரியனும் பார்க்குது, சுக்கிரனும் பார்க்குது. சுக்கிரனும் பார்த்து சூரியனும் பார்த்து புதனும் பார்த்தா 10ஆம் இடம் வலுப்பெறுது. சரி, இவங்க மட்டுமா பார்க்குறாங்க? இப்பதான் சொன்னேன் 5, அந்த செவ்வாயும் 4ஆம் பார்வையா பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப 10ஆம் இடத்துல அளவுக்கு அதிகமான கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது நீங்க செய்யற வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கு இருக்கு இருக்கு. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம். ஏன்னா 10ஆம் இடம்னா தொழில், அதுக்கு 3ஆம் இடம்னா பிரான்ச் ஆபீஸ், கிளைகள்னு சொல்றது. அப்ப அந்த 10ஆம் வீட்டு அதிபதியும் 10 பார்த்து, பிரான்ச் ஆபீஸ் சொல்லக்கூடிய செவ்வாயும் பார்த்து, சுக்கிரனும் பார்த்து, ராகும் பார்க்குது. அப்ப ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்ப புதிய கிளை ஆரம்பிக்கலாம், புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், மாற்று கருத்து இல்லை. ஏன்னா 6ஆம் இடம் தான் சர்வீஸு, அதுல குருவே இருக்காரு. அப்போ கடன் வாங்கக்கூடாதுன்னே ஒரு சிலர் வாங்கிட்டு மாட்டிக்கிட்டே, ஒரு சிலர் தப்பிச்சுக்கிட்டீங்க, ஜாதகம் பார்த்து பலன்னு சொன்னேன். ஆனா சுக்கிரன் 10 பார்க்கும்போது நல்ல புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னொன்று சார், சூரியன்னா அரசாங்கம், புதன்னா ஒப்பந்தம், டாக்குமெண்ட், அக்ரிமெண்ட்டு. அப்போ அது ரெண்டும் ஒன்று சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கும்போது யாராவது கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் செய்கிறீங்க, அரசாங்கத்தில் ஒர்க் எடுத்து பார்க்குறீங்க, ஒரு ரோடு கான்ட்ராக்டு, ஒரு கட்டடம் கான்ட்ராக்டு, ஒரு அணைக்கட்டு கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்குறீங்கன்னா இந்த மாதம் நிறைய ஒப்பந்தங்கள் வரும், அதில் வெற்றி கிடைக்கும், நிறைய ஒர்க்கு கிடைக்கும். அரசாங்கத்தினால லாபம் இந்த மாதம் உண்டு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு லாபம் உண்டு. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருப்பணியில செஞ்சு அல்லது அந்த திருப்பணியில ஒரு முக்கிய பொறுப்பு கிடைக்கும், இவ்வளவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, 10ஆம் இடம்னா உங்க அத்தையை சொன்னது மாமியார், உங்க மனைவியோட அம்மாவை சொல்றது 10ஆம் இடம். அந்த இடம் வலுவா இருக்கு. அப்போ உங்க மாமியாருக்கு உத்தியோகம், அவங்களுக்கு சொத்து சேர்க்கை, செவ்வாய் பார்க்குது இல்லை, அப்ப பூமி யோகம் நல்லா இருக்கும், உங்க மாமியாருக்கு நல்லா இருக்கும். உங்க மாமனார் ஆட்சியா இருக்காரு இங்க. உங்க தம்பி இளைய சகோதரன் அப்படின்னா 3ஆம் இடம், சகோதரனுக்கார கிரகம் செவ்வா. அப்ப அதுவும் பார்த்து சகோதரன் நல்லா இருக்காரு, அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும், அவர்னால கூட உங்களுக்கு லாபம் உண்டு. அடுத்து செவ்வாய் 7ல இருக்கும்போது சொத்து பிரச்சனை சால்வ் ஆகும், அல்லது புதிய சொத்து வாங்குவீங்க. இன்னும் 2 மாசம் தான் சார் இந்த குரு இங்க போயிட்டாருன்னா உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. தனுசு ராசிக்கெல்லாம் குரு சப்தம பார்வையாக சரி சமமாக உங்க ராசியே பார்க்க போறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ உங்க ராசியை பார்த்தா நீங்க நம்பர் 1. எத்தனை தடவை கீழே வந்தாலும் மேலே அனுப்பிச்சு வந்துருவீங்க. ஆக புதன் சூரியனோட இருக்கிறதுனால சுக்கிரனோட இருக்கிறதுனால சொகுசான வாகனம் வாங்குவீங்க. 4ன்னா வண்டி வாகனம். அப்ப ஒரு சொகுசான வாகனம், பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கலாம். ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன் சார்னா அந்த வீட்டை காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போகலாம். இல்லை சார் ஒரு வீடு கட்ட போறேன்னா சொகுசான லோன். புதன்னா பேங்க்கா, குருனாலும் பேங்க்கு. அப்போ பேங்க் லோன் போட்டு ஒரு வீடு கட்டுவீங்க. இப்படி 4ஆம் இடத்து விஷயங்கள், அம்மா நல்லா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் இங்கே உச்சமா இருக்கு. உங்க தாயினுடைய உடல்நிலை முன்னேற்றம், அம்மா அழகா இருப்பாங்க. அங்க ராகு வேற இருக்கு. ராகு 4ஆம் இடத்துல இருந்தாலே தாய் அழகா இருப்பாங்க. சூரியன் அங்க இருக்கு. ஆக 10ஆம் இடம் வலுப்பெறுது, 4ஆம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கு. புதன் சூரியனோட சேரும்போது அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிற 10th எழுதுறேன் சார், +2 எழுதுறேன் சார், டிகிரி எழுதுறேன் சார்னா உங்களுக்கெல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி. அல்லது அரசு தேர்வு எழுதியிருக்கேன் சார்னாலும் வெற்றி. ஏன்னா 10ஆம் இடத்தை 4 கிரகங்கள் பார்க்குது, செவ்வாயும் பார்க்குது. செவ்வாய் ராசியையும் பார்த்து உங்களுக்கு 10ஆம் இடத்தையும் பார்த்து 2ஆம் இடத்தையும் பார்க்குது, தனஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பேசுறதை பார்க்குது. அப்போ பணம் வரும், பணம் வந்து கொண்டே இருக்கும். நிறுத்தி செலவு பண்ணுங்க. செவ்வாய் வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது பல்லு கண்ணு இதுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. 7லேயே செவ்வாய் இருந்தா கோபத்தை குறைச்சிக்கணும். உங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய மனைவியோ அல்லது கணவனா இருந்தா கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். 6ஆம் இடத்துல குரு இருக்கு. 6ன்னா அடிவயிறு. அப்ப கொழுப்பு கட்டியோ இல்லை கொழுப்பு நாள் டிஸ்டர்பன்ஸோ அது செரிமான கோளாறோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனி திரும்ப 10ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்க்கும்போது நைட்டில் கண்ணு முழிக்காம டியூட்டிக்காக போகிறவங்க நைட் டியூட்டி போகலாம். ஏன்னா சனி 10ஆம் இடத்துல தூக்கம் கம்மியாக இருக்கும். ஆக இந்த மாதங்கள் முழுவதும் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்காக உங்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் நல்லதே சொல்லுது, நல்லதே செய்ய போகுது. நீங்கள் வணங்க வேண்டியது முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு. தனுசு ராசிக்காரங்க 10ஆம் தேதி 11ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் டூ வீலர், காரு இதில் போகிறவங்க கவனமாக இருங்க. பேங்க் டீலிங், பணங்காசு வரவு செலவு இருக்க கவனமாக இருங்க. வெற்றி என்பது தனுசுக்கே. ஓம் நமச்சிவாய.